இப்ப உங்க லைஃப் ஸ்டைல பார்த்து ரிலேட்டிவ்ஸ் வந்து கொஞ்சம் அ விலகி இருக்காங்களா? இல்ல அத சப்போர்ட் பண்றாங்களா? இல்ல ஏத்துக்கிறாங்களா? நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
சப்போர்ட் யாருமே பண்ணுறது இல்லைங்க.
ம்.
ஏன்னா இதெல்லாம் ஒரு வேலையாக தான் நினைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு வேலை, பிஸ்னஸ் பார்த்துட்டு பிஸ்னஸ் செய்ய வேண்டியதாக இருக்கு.
பொழைக்கிற வேலைய பார்க்க வேண்டியது தானே! அப்படி.
அப்படிதான் இருக்காங்க எல்லாமே.
ம்.
இன்னைக்கு ஒரு ஒரு புது பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
மோஸ்ட் வறண்ட பூமியில தண்ணி மேலே கொண்டு வராச்சுன்னா இல்லையா, தருமபுரி மாதிரி இடத்துல, பெண்ணாகரா மாதிரி தாலுக்குல தண்ணியை வந்து மேலே கொண்டு வந்து நிற்க வச்சிட்டோம்.
ம், ம். ம்.
I look at it as a very big achievement first generation ஃபார்மனால. So business wise வந்து நான் எங்கேயுமே இன்னைக்கு பொறாமப்படுற இடத்துல இருக்கேன், அவங்க பொறாமப்படுற இடத்துல இருக்கேன்.
ரிலேட்டிவ்ஸ்.
அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பொறாமப்படுவாங்கல்ல.
ம். ம்.
மக்கள் மத்தியில் எவ்வளோ அன்பு இருக்கு எனக்கு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை, எந்த டவுட்டும் இல்லை.
ம், ம்.
எந்த மார்வாடிக்கு இவ்வளோ அன்பு கிடைச்சிருக்கு தமிழ்நாட்டில்?
ம்.
ஒருத்தரை கட்டுக்கு பார்க்கலாம்.
பட் ஆனா நீங்க மார்வாடியா தன்னை நீங்க அடையாளப்படுத்திக்காததோட விளைவு தான் அது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அது இல்லை, நீங்க ரிலேட்டிவ்ன்ட்டு கொண்டு வந்ததுனால இந்த பேச்சு, அதனால இந்த பேச்சு வருது அந்த கம்பேரிசன்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
அதர்வைஸ் அது தேவையில்லாத ஒரு ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ்ல இருந்து வெளியே வந்தாச்சுல.
ம்.
piyush manushன்ட்டு பேர் வச்சுட்டேன், அந்த ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ்ல போக தேவையில்ல.
ம்.
இது அவங்களுக்கு
ஆ உங்க இயற்பெயர் அது கிடையாதா?
இல்லைண்ணா, நாங்கள் பியூஷ் சேட்டியா என்னோட ரியல் பேர்.
ஆ. ஓ!
பியூஷ் சேட்டியானோட ரியல் பேர். அந்த சேட்டியா எடுத்து மானுஷ்ன்ட்டு வச்சுக்கிட்டேன்.
பியூஷ் சேட்டியா.
சேட்டியா
ஓ! மானுஷ்ன்றது மானுட ஆ மானுடம்.
மானுஷ்னா மனுஷன்.
ஆ.
பியூஷ் கூட ரைம் ஆகுது.
ம்.
பியூஷ் மனுஷனும் வச்சிருக்கலாம், பட் பியூஷ் மானுஷ்னா ரைம் ஆகுது.
Okay, okay.
SH SH வருது இல்லை, அதுதான்.
ம்.